எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் இருந்ததுன்னா ஒரு பேலர் தாங்க சேல்ஸ் வந்தது. வைக்கோல் சுற்றும் இயந்திரங்க. டீட்டெயில்ஸ் வாங்க முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் இந்த பேலரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த பாரத் பாலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. எடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. பேலரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்பவே கம்மியான ஓட்டம் தாங்க ஓடி இருக்குது. அதிகமான ஓட்டம் இல்லை. எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல்ஸ் பாருங்க. எங்குமே பெயிண்டிங் கிடையாதுங்க. கம்பெனியில் வந்த பெயிண்டிங்கு, கட்டுபாரு, ரோலரு, க்ரௌனு உங்களுக்கு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. யூக்கலா மதம் கொண்டு உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து நீங்கள் பேலரை போய்ட்டு நேரில் போய்ட்டு நல்லா ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட பேலர் மற்றும் விவசாய போனங்களை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உரங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பாரத் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் செங்கல்பட்டில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த பேலர் வாங்கிட்டு அந்த கனெக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பேலர் மட்டும் லொக்கேஷனை செக் பண்ணிவிட்டு வாங்கி.